அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது சாந்தா மேம். அவங்க வயசு பார்த்தீங்கன்னா 62 வயசாகுது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, ரொம்ப வருஷமா வந்து அவங்க பல்லு வந்து நிறையவே இழந்துட்டாங்க. கடைசியில் முன்னால் மட்டும்தான் பல்லு இருந்தது. அதுவும் கொஞ்சம் ரொம்ப எத்திக்கிட்டு இருந்ததுனால அவங்களால சாப்பிட முடியல. மோஸ்ட்லி எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவங்க போக மாட்டேன்னு தான் நம்மக்கிட்ட சொன்னாங்க. சிரிக்கவும் மாட்டேன்னு சொன்னாங்க. அப்புறமா நம்ம ஃபோனில் தான் அவங்க ஃபஸ்ட்டு என்கிட்ட காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் எல்லா தகவலும் சொல்ல அமௌண்ட்டோட சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கே டைரெக்டாக வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ஷனும் இருக்கிற பல்லெல்லாம் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணோம். தடி எலும்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால அவங்களுக்கு டைட்டானியம் பார் மேலத்தாடில் கொடுத்துட்டு அவங்களுக்கு 4வது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். இப்போ செக்கப் வந்திருக்காங்க.
5-6 வருஷமாகவே எனக்கு வந்து பல்லு ப்ராப்ளம் இருந்தது. சுகர் இருந்ததுனால ஒரு ஒரு பல்லாக இருந்ததே மொத்தம் நான் மேலே ஒரு 2 பல்லு, கீழே ஒரு 3 பல் தான். மீதி எல்லாம் ஒன்லி வேர் தான் இருந்தது. அப்புறம் நானும் யூடியூப்பில் பார்த்தேன், என்னடா இதுக்கு நமக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையா, இப்படி தான் இருக்குமான்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. அப்புறம் பார்த்தோம் யூடியூப்பில் பார்த்தோன்னே சிந்தாமணி போட்டு கீதா மேம்னு போட்டிருந்து. அப்போ தான் எனக்கே பரவாயில்ல, போய் தான் பார்க்கணுமே என்னதான்ட்டு இவங்களை நிறையா வீடியோஸ்லாம் பார்த்தேன். நிறைய பேர் ரொம்ப நல்ல இதே கொடுத்துருந்தாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸும் இருந்தாங்க. நானும் இங்கே வந்தேன். ஃபஸ்ட் டே பார்த்தாங்க, செகண்ட் டே அன்றைக்கி ஃபஸ்ட் டே பார்த்தோன்னா ஒரு 1 வீக் கழித்து வந்தேன். வந்த உடனே எனக்கு எல்லா பல்லுமே இல்லாத பல்லை எடுத்துகிட்டு அப்படியே எல்லா பல்லும் எடுத்துகிட்டு உடனே இம்ப்ளான்ட் பண்ணாங்க. வலி இருந்துச்சு, நான் வலி இருக்குமோன்னு ஒரு பயமாக இருந்தது. ஆனால் வலியே இல்லை, சூப்பராக பண்ணாங்க. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் செக்கப் வந்திருக்கேன். நல்லா அருமையாக பண்ணாங்க. கூட இன்னும் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரியே நாங்கள் நினைக்கல, ஒரு வீடு மாதிரி ஒரு சகோதரி மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணாங்க. எனக்கு வலின்றதே இல்லை. ரொம்ப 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 thanks சொல்லணும் மேடம்க்கு. கூட எங்கள் சிஸ்டரும் இருந்ததுனால அவங்களே தான் என்னை எல்லாமே பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்துல இருந்ததுனால நான் ரொம்ப thanks சொல்லணும். அவங்ககிட்டயே நான் தங்கிட்டேன். தங்கி எல்லாமே முடிச்சுக்கினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த மாதிரி கீதா மேமு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இவங்களை யாருமே மறக்கவே மாட்டேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸு தானே ரொம்ப நல்லா இருந்தாங்க. சாப்பிடவும் நல்லா முடியுது என்னால். நல்லா மென்று சாப்பிட முடியுது. முன்னெல்லாம் ஒழுங்காக சாப்பிட முடியாது. இந்த முறுக்கு, நிப்பட்டு, சப்பாத்தி, பரோட்டாலாம் நான் மறந்து ரொம்ப வருஷமே ஆச்சு. இப்போ ரொம்ப நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும் நான். ஓகே madam, thank you.
நீங்கள் 3 மாதம் கழித்து உங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த 3 மாதம் மட்டும் கொஞ்சம் ரொம்ப அழுத்தமான பொருள், ஹார்டான பொருள் மட்டும் கடிக்காமல் இருந்தால் போதும்.
Okay, ஆ ஆ ம் ம் ஓகே ஓகே ஓகே.
வலின்னு சொன்னீங்கல்ல மேம், இத்தனை நாள் நீங்கள் ட்ரீட்மெண்ட் இத்தனை வருஷமாக நீங்கள் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆ
மினிமம் 4 வருஷம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இத்தனை வருஷமாக நீங்கள் ஏன் மேம் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இருந்தீங்க?
ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் தான் நான் டீச்சராக இருந்தேன். ஹெட் மாஸ்டராக இருந்ததுனால சிங்கிள் டீச்சர் ஸ்கூலு.
கூட ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுருந்தேன். நான் ஒத்தியாக இருக்கிறனால ஸ்கூல் பசங்களுடைய லைஃப்பை பார்த்து பார்த்து நம்ம ஒரு நாள் போகலனா கூட ஸ்கூல் பசங்க நம்மளை நம்பி விட்டுருக்காங்க, கூட யாராக இருந்தாலும் நம்ம இருக்கா மாதிரி இருக்காது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு அசிஸ்டண்ட்டை போட்டாங்க. நான் ரொம்ப வில்லேஜில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் நான் பசங்களை கவனிக்கணுன்னா நான் லீவ் போடாமையே எங்கள் 7-8 மாதம் மெடிக்கல் லீவு நாங்கள் அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டோம். அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு தான் அதுக்கப்புறம் தான் பண்ணிக்கணும்னு தோணுது, பண்ணிட்டோம். நல்லா பண்ணிக்கலாம்னா ஏதோ ஒரு சில பிரச்சனைகள், இப்போ தான் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணிக்கணும்னு நேரம் வந்தது. எதுக்கும் ஒரு நேரம் வரணுன்னுவாங்க, அது இப்போ தான் எனக்கு நேரம் வந்தது, பண்ணிட்டேன் மேடம்.
இப்போ நீங்க வந்து உங்க ஊருக்கு போனீங்க இல்லையா பல்லு வச்சுக்கிட்டு, எல்லாரோட ஃபீட்பேக் எப்படி இருந்தது மேம் உங்களை பார்த்து?
ஆமாங்க மேடம். எல்லாருமே நம்ம நல்லா இருந்தது, ஃபேஸே மாறிடுது. முன்ன இருந்த ஃபேஸ்க்கும் இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இப்போயே நல்லா இருக்குது. இப்போ பார்த்தா அவங்களுக்கு 63ன்னே சொல்ல மாட்டாங்க, இன்னும் குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு தான் சொன்னாங்க. எனக்கே நல்லா தெரியும், எல்லாமே பார்த்தவங்க எல்லாருமே நல்லா சொன்னாங்க. எங்கள் தங்கச்சி வீட்டில் பார்க்கலவங்களும் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. Thank you.
Okay ma'am, இனிமேல் உங்க லைஃப் வந்து நல்லா சந்தோஷமா, நல்லா பிடிச்ச உணவு சாப்பிடுங்க, நல்ல மகிழ்ச்சியோட எல்லார்கிட்டயும் நல்லா ஜாலியா இருங்க.
ஆமாம், ம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கெல்லாம் நீங்கள் கூட இருக்கவங்க எல்லோரும் தான் கோஆப்ரேட் பண்ணி தான் ரொம்ப தான் காரணம்.
இல்லை மேம், நீங்களும் ரொம்பவே பாசிட்டிவாக நினச்சி இருந்தீங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்லேயும் சரியும் நாங்கள் சொல்லும்போது நீங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா உங்களோட சைடும் நல்லா எங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேட் கொடுத்தீங்க.
Okay, thank you.
ரொம்ப நன்றி ma'am.
அப்படி okay, thank you, thank you ma'am, thank you, thank you.
Thank you ma'am.
நல்லா சிரிக்கலாம்.
சிரிச்சுட்டே சொல்லுங்க.
ஸ்மைல். சிரிக்கவே இல்லையே.
உங்களுக்கு பல் புடிச்சிருக்கா?
உங்க நேம் என்னங்கம்மா? எங்கேருந்து வரீங்க?
<laughs> சரி.